Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்லேயே ஈஸியாக எப்படி மோமோஸ் செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி, வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சிம்பிளாக செஞ்சிடலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. ஒரு பவுல் எடுத்துகிட்டு ஒரு கப் அளவுக்கு மைதா எடுத்துக்கலாம். அதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுருவோம். நீங்கள் மைதாக்கு பொதுவாக கோதுமை மாவு கூட எடுத்துக்கலாம். கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா சாஃப்டாக வரணும். நல்லா பிசைஞ்சு விட்டுடலாங்க. இப்போ இதை ஒரு மூடி போட்டுட்டு ஒரு 15 நிமிஷம் அப்படியே மாவை ஊற விட்டுடலாம். நம்ம அதுக்குள்ளே உள்ளே வைக்கிற ஸ்டப்பிங் ரெடி பண்ணிக்கலாங்க. ஒரு ஃபேன் அடுப்பில் வச்சுட்டு அதில் வந்து ஒரு 3 டீஸ்பூனுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக நறுக்குன இஞ்சி, ஒரு 3 பல் பூண்டு எடுத்து அதையும் பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறேங்க. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதுக்கு நான் வந்து மொட்டைக்கோஸ் எடுத்துக்கிறேன். கேபேஜு அதையும் பொடி பொடியாக நறுக்கி ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கிறேன். கூடவே பார்த்திங்கன்னா ஒரு 6-7 பீன்ஸை வந்து பொடியாக கட் பண்ணியிருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். 2 கேரட்டை வாஷ் பண்ணிவிட்டு நல்லா பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். கூடவே காரத்துக்கு வந்து 2 பச்சை மிளகாயை கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். இது கூட பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்துகிட்டு நல்லா பொடி பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் பச்சை மிளகா வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிவிட்டு மிளகாத்தூளை ஜாஸ்தி பண்ணிக்கோங்க. அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. நம்ம போட்டிருக்கிற வெங்காயம் காய்கறி எல்லாமே வந்து இந்த எண்ணெயில் ஒரு முக்கால் பாகம் வெந்து வரணும். அந்தளவுக்கு நம்ம வதக்கி விட்டுருவோம். பாருங்கள், ஓரளவுக்கு வெந்து வந்துருச்சு. இப்போ இது கூட வந்து நம்ம மசாலா பொருட்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாங்க. தனி மிளகாய்த்தூள் எடுத்துருக்கிறேன். கூடவே இந்த காய்க்கு தேவையான அரை டீஸ்பூன் உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு முறை கலந்து விட்டுடலாங்க. கலந்து விட்டுட்டு இது கூட கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாங்க. நம்ம போட்ட காய்கறிகள் பார்த்திங்கன்னா நல்லாவே ஓரளவுக்கு வெந்து வந்துருச்சு. அடுப்பு வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நீங்கள் இது கூட வேறு காய்கறிகள் சேர்த்துக்கலாம். குடமிளகாய் இல்லை பொட்டேட்டோ, பீன்ஸு எது வேணாலும் சேர்த்து செய்யலாம். நான் வந்து இன்றைக்கி வீட்டில் இருக்கிற 3 காய்கறிகள் மட்டும்தான் சேர்த்துருக்குறேன். இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா மேலே வந்து நம்ம மைதா மாவு உள்ளே வந்து இந்த ஸ்டப்பிங் இருக்கும்போது கொஞ்சம் காரம் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா வதங்கி சுருண்டு வந்துருச்சு. இனி வந்து இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம்.
நம்ம மாவு பிசைஞ்சு வச்சது நல்லாவே ஊறி வந்திருக்கும். இனி வந்து நம்ம அதைய சப்பாத்தி போல் திரட்டிக்கலாங்க. ஒரு சப்பாத்தி கல்லில் கொஞ்சமாக மாவு தேய்ச்சிட்டு அதுலேருந்து கொஞ்சமாக சின்ன சின்ன உருண்டையை எடுத்து நம்ம சப்பாத்தி போல் நல்லா திரட்டிக்கலாம். பாருங்கள், இது போல் ரொம்ப லேசாக திரட்டிடக்கூடாது, கொஞ்சம் தின்னாவே திரட்டிக்கலாம். இது கூட நம்ம ரெடி பண்ணி வச்ச ஸ்டஃபிங் எடுத்து நம்ம விருப்பப்பட்ட ஷேப்பில் நம்ம மோமோஸ் ரெடி பண்ணிக்கலாங்க. பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி ரவுண்ட் ஷேப்பில் தான் செஞ்சுருக்கேன். இது போல் நான் எல்லாத்தையுமே ரெடி பண்ணிட்டேன். நம்ம இட்லி சட்டியில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு தண்ணி ஹீட் பண்ணிவிட்டு நம்ம இட்லி பானையில் நம்ம ரெடி பண்ணி வச்ச மோமோஸுகளை வச்சிடலாம். ஆயிலோ துணியோ எதுவுமே தேவையில்லை. நீங்கள் வெறும் மோமோஸை டைரெக்டாக வச்சுக்கலாம். ஒரு 15 நிமிஷம் வேக விட்டுருங்க. 15 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அருமையான டேஸ்டான ரொம்பவே சூப்பரான வெஜ் மோமோஸ் ரெடி ஆயிடுச்சு. அப்படியே நம்ம ஸ்பூனால் ஒவ்வொன்றா எடுத்துக்கலாம். எடுத்து ஆற வச்சுருவோம். ரொம்ப ரொம்ப ஈஸி. நம்ம குழந்தைங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வரல இந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸை செஞ்சு வச்சு கொடுத்து பாருங்கள், ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. மேலே மாவெல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு, உள்ள ஸ்டஃபிங்கும் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.